One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பது ஊடகவியலாளர், எழுத்தாளர், நல்ல அரசியல் விமர்சகர், அதை தாண்டி மறைந்த திராவிட தலைவர்களுடன் ஒரு இணக்கமான ஒரு உறவை கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் சுபா, எப்படி இருக்கீங்க?
அருமையா இருக்கேன் சார். சார், தொடர்ந்து நம்ம பாக்குறோம், நீங்க சொல்றீங்க அதிமுகல வந்து இபிஎஸ் எடுக்கும் முடிவுகள் வந்து நான் வரவேற்கிறேன், ஏன்னா அவர் சைட்ல இருந்து பார்த்தா அது கரெக்ட், கட்சிக்குள்ளேயே நம்ம விரோதிகளை வளர்த்து விட முடியாது, எதிரிகளை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னீங்க. ஆனா வந்து நிறைய ஆர்கனைசர் நிறைய பேர் சேர்ந்ததுதான் கட்சிங்கும் போது ஒவ்வொருவரும் அதிமுகவுக்கு தங்களுடைய பங்களிப்பை சிறப்பாக வழங்கியிருக்காங்க. அது உங்களுக்கே நல்லா தெரியும். அது எந்த அமைச்சரா இருந்தாலும், அமைச்சர் விஜயபாஸ்கர்ல இருந்து தொடங்கி நம்ம வந்து ஜெயக்குமார் சார், அப்புறம் செங்கோட்டையன் சார், அப்படி வரிசையா ஓபிஎஸ் அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்களிப்பை சிறப்பாக கொடுத்தவர்கள் தான் அதிமுகல இருந்த ஒவ்வொருவருமே. அப்படி இருக்கும்போது செங்கோட்டையன் அவர்கள் வந்து நான் நாளைக்கு பேசுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிறதா தெரியுது. நம்ம ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கும் இந்த நேரத்துல அவர் டெல்லி சென்றிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. தொடர்ந்து அதிமுகவிலிருந்து வெளியே வெளியேறுகிறார்களா அல்லது வெளியேற்றப்படுகிறார்களா, இல்லது அவர்களுக்கென்று ஒரு அதிகமா ஒரு டிமாண்ட் இருக்கனால இந்த பொசிஷன் இந்த மாதிரியான ஒரு சீக்வன்சஸ் வரிசையா நடந்துட்டு இருக்கா சார்? அது எங்க இருந்து வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
அதான் எடப்பாடி பழனிசாமி ஒரு வகையான புறக்கணிப்பு அரசியல் செய்கிறாரு, அது நல்லது இல்லை தான், உண்மைதான் நீங்க சொல்றது. ஆனா எம்ஜிஆர் லெகசியில, ஜெயலலிதாமா லெகசியில, இப்போ ஜெயலலிதாமா வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல ரெண்டு தொகுதியில போட்டி போட்டாங்க, பர்கூரும் காங்கேயமும். காங்கேயம் தொகுதியோட வெற்றி தோல்விக்கு பாடுபட்டது கம்ப்ளீட்டா செங்கோட்டையன் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனா உங்க ஊர் திருச்சியில எண்பத்தெட்டு ஜனவரி மன்னிக்கணும் எண்பத்தொன்பது தேர்தலுக்கு முந்தி செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சிந்தாமணியில் அண்ணா சிலைக்கு மாலை போட்டு தான் அதிமுக ஜேக்கான பிரச்சார பயணத்தை வந்து ஜெயலலிதா அம்மா தொடங்கினாங்க. செங்கோட்டையன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அதாவது சசிகலா அம்மாவும் செங்கோட்டையனும் அதிமுகவோட கடைசி பஞ்சாயத்து வரைக்கும் அவங்களுக்கு தெரியும். செங்கோட்டையனுக்கு சில மைனஸ் பாயிண்ட் வந்துச்சுங்க, அதுக்கு பர்சனல் ரீசன்ஸு. ஆனால் அது பிறகு சசிகலா அம்மா பொதுச் செயலராகி முதலமைச்சர் ஆகணும்னு வரும்போது செங்கோட்டையன் வந்து அதிமுகவோட அவைத்தலைவராக்கப்பட்டார். அதை மறந்துடக்கூடாது. அதாவது மதுசூதனன் தலைவராக இருந்தாருங்க, மதுசூதனன் ஓபிஎஸோட போயிட்டாரு. அந்த பழைய போராட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழுல காலகட்டத்தில், பதினாறு மறைவு, ஜெயலலிதாமா மறைவு, அதுக்கு பிறகான காலகட்டத்தில் மதுசூதனன் வேற டேர்ன் எடுத்து போனார். மதுசூதன் நான்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அவர் இதயகணி எம்ஜிஆர் மன்றம், நான் குடும்பத்தில் வேணும் எம்ஜிஆர் மன்றம். அப்போ ஏன் அவர் ஓபிஎஸோட போனார்னா, இங்கே அவருக்கு ரெகக்னிஷனே கிடைக்கல, வெக்ஸ் ஆயிட்டாரு. எவ்வளோ வயசான சீனியர் பாருங்க, அவரும் வெக்ஸாக தான் செஞ்சார். வெக்ஸ் ஆகி அங்கே போயிட்டாரு. செங்கோட்டையன் தான் அவைத்தலைவருக்கு பெஸ்ட் சாய்ஸு. என்னன்னா நாளைக்கு ஒரு டிஸ்பியூட்னு வரும்போது தேர்தல் ஆணையத்தில் அவைத்தலைவர் போஸ்ட் முக்கியமாயிருது அப்படின்னு செங்கோட்டையன் ஆக்குனாங்க.
அது பிறகு பல பிரச்சனைகள் அவங்களே வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியது வந்துச்சு. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி மந்திரி சபையில செங்கோட்டையன் மீண்டும் அமைச்சராக்கப்பட்டார். சீனியர் பர்சன் தான். ஆனா அந்த அதிருப்தியை வந்து ஒரு அதுக்கான ஒரு காரணம் பிஜேபின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரை கூப்பிட்டு இவங்க மார்ச் மாசம் பேசினாங்க செங்கோட்டையனை. அப்போ கூட்டணி இல்லை, அதிமுக பிஜேபி கூட்டணி அப்ப கிடையாது. மார்ச் மாசம் பேசுனாங்க. நிர்மலா சீதாராமனை பார்த்தது எல்லாமே நமக்கு தெரியும். அவருக்கு என்ன ப்ராமிஸ் கொடுத்தாங்கன்னு தெரியாது. ஆனா அவர் வந்து ரொம்ப உற்சாகமா பேசினாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல நடந்த விவசாயிகள் அந்த பாராட்டு விழா கூட்டத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் இல்லைன்னு குற்றச்சாட்டுகளை எல்லாம் வச்சாரு. அதிருப்தியெல்லாம் வெளிப்படுத்தினாரு. அது பிறகு எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே டெல்லி போயிருந்தாரு. அவர் அமித்ஷாவெல்லாம் போய் பார்த்தாரு. அப்புறம் டக்குன்னு அவங்க வேற டிசிஷன் எடுத்தாங்க, எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி அறிவிப்பு. அது பிறகு செங்கோட்டையன் ஆஃப் ஆயிட்டாரு. பட்ஜெட் கூட்டத்தொடரில் சட்டமன்றத்தில் அவர் வேற வாசல் வழியா போவார், எடப்பாடி வாசலை அவாய்ட் பண்ணாரு. ஒருத்தர் ஒருத்தர் முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க, அவ்வளோ அதிருப்தி காட்டினாரு. அது பிறகு ஏதோ ஒரு வகையில சமாதானப்படுத்தப்பட்டார். அப்புறம் கூட்டங்களுக்கெல்லாம் வந்துட்டு தான் இருந்தாரு. அப்போ மார்ச் ஏப்ரல்ல காட்டின அதிருப்தி ஒரு அஞ்சாறு மாசமா அமுங்கி இருந்து இப்ப திருப்பி ஆகஸ்ட்ல அவர் அதிருப்தியை வெளிப்படுத்துறாரு. இப்ப டெல்லி கூப்பிட்டு சமாதானப்படுத்தலாம். இன்றைக்கு அவர் டெல்லி போய் சமாதானப்படுத்தி நாளைக்கு வந்து ஒரு ஜென்ரலா அதிமுக ஒன்றா இருக்கணும், அதான் நல்லது. அது எல்லாரும் சொல்ற அட்வைஸ் தாங்க. ஒரு கட்சி பிளவுபடுறதுல லாபம் கிடையாது. அதிமுக ஒன்றா தான் இருக்கணும், பாமக ஒன்றா தான் இருக்கணும், திமுக ஒன்றா தான் இருக்கணும், பாஜகவும் ஒன்றா தான் இருக்கணும். அதிருப்தி வரும், மனிதர்களுக்குள்ள ஏற்படுற அதிருப்தி தான் அது. தலைவர்களுக்குள்ள எப்படி ஏற்படாம இருக்கும்? அப்ப செங்கோட்டையன் என்ன நாளைக்கு சொல்லுவாரு? அது எனக்கு பொதுவாக செங்கோட்டையன் வந்து ரொம்ப வருஷமா தெரியும், நடராஜன் காலத்துல இருந்து. அவர் ஒரு பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்றதுக்கு தான் அவர் சரியா வருவார். அவர் தொகுதியில அவர் ஓகேயா இருப்பார். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவர் சுற்றி இருக்கிற தொகுதிகளில் ஒரு செல்வாக்கெல்லாம் உண்டு. அவர் கிட்டத்தட்ட என் ஏஜ் குரூப்பு. அவர் இனி ஃபீல்டு ஒர்க்லாம் பண்ணி ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சு போட்டி அரசியல் பண்ணி அதெல்லாம் அவருக்கு சரிப்பட்டு வராது, முடியாது. அப்போ அதிமுக அதிருப்தியா இருக்கு, அதிமுகலேருந்து எல்லாரும் போயிட்டே இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையை எதிர்க்கிறாங்க. இந்த தோற்றம் மட்டும் ஏற்படும். தேர்தலுக்கு இன்னும் ஏழு எட்டு மாசம் இருக்கு, அதெல்லாம் இதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க. அது எது எப்படி இருந்தாலுங்க எடப்பாடி பழனிசாமி டிராவல் பண்ணி தமிழ்நாடு பூரா டிராவல் பண்ணி ஓட்டு இருக்கோ ஓட்டு இல்லையோ ஒரு க்ரௌடெல்லாம் கூட்டி ஆர்கனைசேஷனை கூட்டி அதிமுகவோட இன்றைய தேதிக்கு அவர் அதிமுகவோட அன்டிஸ்பியூட்டட் லீடர். ஏன்னா இதே செங்கோட்டையன் அவரே சொல்றாரு, நாங்க ஆறு பேரா போய் பார்த்தோம் எடப்பாடி பழனிசாமியை, ஆறு பேர்ல அஞ்சு பேர் வந்து அதிருப்தியை காட்டலையே. வேலுமணியோ தங்கமணியோ விஜயபாஸ்கரோ நீங்க சொல்ற விஜயபாஸ்கரோ அதிருப்தி இருந்தாலும் பொது வெளியில அவங்க அதிருப்தியை காட்டல, கட்சிக்குள்ளதான் இருக்காங்க. அப்போ செங்கோட்டையனுக்கு என்ன மாஸ் கிரியேட் ஆச்சுன்னா எந்த மாசும் கிரியேட் ஆகல. டிடிவி இதே நிலைமையில் தாங்க அப்போ இருந்தாரு. அவர் வந்துட்டாரு, அவரோட பரவாயில்லைங்க, பதினெட்டு எம்எல்ஏ அவரை நம்பி வந்தாங்க. செங்கோட்டையன் நம்பி எத்தனை எம்எல்ஏ போவாங்க?
சத்யபாமா இருக்காங்க, அவங்க முன்னாள் எம்பி, நடுவில் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. எல்லாமே அவ்வளோ அப்படிதான் இருக்காங்க. செங்கோட்டையனோட செல்வாக்கில் தான் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிற லோக்கல் எம்எல்ஏக்கள் யாராவது ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம். அப்ப அதை தாண்டி அவர் பெரிய வீச்செல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. உண்மையாவே இதோட பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த விஜயோட ஓட்டு வங்கி எவ்வளவு வரும், அவரோட யாரெல்லாம் போய் சேருவாங்க, அவர் யார் ஓட்டை பிரிப்பாரு, திமுக ஓட்டை பிரிப்பாரா, இல்லைன்னா வந்து திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டை பிரிப்பாரா, அண்ணா திமுக ஓட்டை பிரிப்பாரா, இதெல்லாம் நமக்கு தெரியல. ஏன்னா அவர் இனிமேல் தான் அவரோட அவர் ரெண்டு கான்ஃபரன்ஸ் நடத்தினாரு, அவ்வளவுதான் ஸ்டார் வேல்யூ. அதை தாண்டி ஃபீல்டுக்குள்ள வரும்போது தான் தெரியுங்க. பூத்துல எல்லாம் வந்து டாமினேஷன், ஒவ்வொரு கிராம பூத்துலயும் டாமினேஷன் பயங்கரமா இருக்கும். அது திமுக அண்ணா திமுக டாமினேஷன் தான், பிஜேபிக்கு அங்கே டாமினேஷன் கிடையாது. அதை தாண்டி விஜயோட கட்சி யங்ஸ்டர்ஸா இருக்காங்க. ஒரு ஊர்னா ரெண்டு மூணு ஜாதி தாங்க கிராமத்துல. இப்போ எங்க ஊர்னு எடுத்தீங்கன்னா பட்டியலினத்தவர்கள் தவிர ரெண்டே ரெண்டு ஜாதி தான். எல்லா பூத் கமிட்டிலையும் அங்கதான் உட்காந்துருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப ஈஸியா வந்து சின்ன பையங்களை எல்லாம் டாமினேட் பண்ணி தள்ளிடுவாங்க. சரி சரி அப்புறம் பாத்துக்கலாம்பாங்க, ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. சரி அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம் இப்போ விடு அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கண்ணால பார்த்த விஷயங்கள் தான். அப்போ விஜய் அவரோட ஓட்டு வங்கி, அதாவது தன்னெழுச்சியா ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க. இல்லைங்க விஜய்க்கு தான் ஓட்டு, மாற்றம் வரணும், திமுகவும் வரக்கூடாது அண்ணா திமுகவும் வரக்கூடாது, ஏன் ஓட்டு விஜய்க்கு தான். அப்பாட்டையோ அண்ணன்ட்டையோ தங்கச்சிக்கிட்டயோ தம்பிக்கிட்டயோ நீயும் போடும்பாங்க. ஆனால் அவங்க போடுவாங்களான்னு தெரியாது. இப்படியான ஒரு ஓட்டு வங்கி ஆல்வேஸ் டென் பர்சன்ட்டுங்க. So anywhere between ten to fifteen இல்லை டென் டு டுவெல் இப்படி ஒரு ஓட்டு வங்கி இருக்கும். எந்த ஆர்கனைசேஷனும் இதுக்கு தேவையில்லை. அந்த ஓட்டு வங்கியோட இப்போ டிடிவி மாதிரியானவர்கள் குறிப்பிட்ட தொகுதிகளில் ஓட்டு வங்கி வச்சிருக்கவங்க சேருவாங்க. விஜய்க்கான லாபம் கிடையாது, டிடிவிக்கான லாபமா இருக்கும், ஓபிஎஸ்க்கான லாபமா இருக்கும். அதை தாண்டி செங்கோட்டையன் மாதிரியானவர்கள்லாம் டிடிவி கிட்ட ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் விஜய் அணியோடு சேர்ந்து பலமாயிரும். எனக்கு அதில் அவ்வளோ நம்பிக்கை இல்லை. ஏன்னா விஜயோட அப்பீலே அவர் ஃப்ரெஷ்ஷுங்கிறது தான். அவர் திருப்பியும் பழையவர்களை கூட்டணியாக சேர்த்தாருன்னு வைங்க, எல்லாமே கிரிட்டிசிசம் தான் வரும். இவர் என்ன செஞ்சாரு, அவர் என்ன செஞ்சாரு, ஓபிஎஸ் எங்களுக்கு தெரியாதா, டிடிவி எங்களுக்கு தெரியாதா, அப்படிதான் வரும். விஜயோட லாபம் என்னங்க? விஜய் ஸ்டார், அவர் கீழே இருக்கவங்கள யாருக்கும் யாரையும் தெரியாது. So no criticism. என்ன விமர்சனம் வைப்பீங்க நீங்க? ஓட்டு பத்து இருக்கும் பன்னெண்டு இருக்குன்னு தான் விமர்சனம் வைப்பீங்களே தவிர விஜய்க்கு கீழே இருக்க ஒரு பேர்ல எனக்கு நல்லா பேர் தெரிஞ்ச ஒரு புஸ்ஸி ஆனந்துக்கு அவர் பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ். ஸோ என்ன விமர்சனம் வைப்பீங்க? ஒன்றும் கிடையாது. அதே இப்போ அதிமுக விமர்சனம் வைக்க முடியும், திமுக பாருங்க செந்தில் பாலாஜி விமர்சனம் வைக்க முடியும். அடுத்த லெவல்ல இருக்கவங்க பேர்லயும் கிரிட்டிசிசம் வரும். அந்த அட்வான்டேஜை விஜய் இழப்பாரா?
இழக்க மாட்டார்.
அந்த இடம் எனக்கு இன்னமும் அந்த சந்தேகமா தான் இருக்கு. இழக்க மாட்டாரு. கடைசி நேரத்துல அவரு இவங்களையெல்லாம் அணியில சேர்க்காம விட்டாருன்னா தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அஞ்சாவது அணி வந்துடும். ஏன்னா அரசியல்வாதி என்ன, நீ யாருமே சேர்க்கலைன்னா நான் வீட்டுல உட்காந்துருக்க முடியும், தேர்தலை போட்டி போட்டு தானே ஆகணும். அப்படின்னா அது எப்பவுமே திமுகவுக்கான அட்வான்டேஜா முடிஞ்சிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. Sir நம்ம நிறைய பேசியிருக்கோம். தவெக வந்து உருவானது முதலே அது ஒரு டிஎம்கே டூ பாயிண்ட் ஓவா தான் இருந்திருக்கு. நிறைய விஷயங்கள்ல அவங்க பாயிண்ட் அவுட் பண்ற பாலிடிக்ஸா இருக்கட்டும், இல்ல சிறுபான்மையினருக்கான அரசியலாக இருக்கட்டும், இல்லைன்னா பெண்கள் கொள்கை தலைவர்னு நிறைய பேரை கூப்பிடுறதாக இருக்கட்டும், அப்படிலாம் பேசியிருக்கோம். புதுசா இந்த இரண்டாவது கான்ஃபரன்ஸ்ல அதுக்கப்புறம் இப்பதான் நம்ம மீட் பண்றோங்கிறதுனால சார், அவர் வந்து எம்ஜிஆர் கூப்பிடுறாரு, ஜெயலலிதா அவங்களை கூப்பிடுறாங்க, அப்ப இருந்த மாதிரி அதிமுக இல்லைன்னு சொல்றாரு. சோ இந்த இடத்துல அவர் என்ன ஸ்டெப் அஹெடா எடுத்து முன் வைக்கிறாரு? அதிமுகவுக்கான மாற்றம் நான் தான். ஏன்னா அதிமுக கூட்டணிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஒரு சரியா பேச்சுவார்த்தை நடக்கல, இல்ல ஏதாவது ஒரு கான்ஃபிளிக்ட்னால அதிமுகவுக்கு மாற்றே நான் தான் அப்படிங்கறதையும் மக்கள் கிட்ட சொல்ல விரும்புறாரா?
அந்த இடத்துல விஜய் தவறு பண்றாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கொள்கை தலைவர்கள்னா அண்ணா இருக்காரு, காமராஜர் இருக்காரு, எல்லாரும் அவங்கவுங்க காலகட்டத்துல கொள்கைகளை சொல்லி வளர்ந்து பெரிய உழைப்புக்கு பிறகுதான் அந்த நிலைமையை அடைஞ்சாங்க.
ம். ம். ம்.
அப்ப நீங்க திடீர்னு அவங்க பேரை சொல்றதுனால அவங்க ஓட்டு வாங்கி உங்களுக்கு வந்துருமா?
ம். ம்.
காமராஜர் சொல்றாருங்க, நான் என்னோட ஸ்கூல் டேஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மதிய உணவு சாப்பிட்டதே எனக்கு ஞாபகம் இருக்குங்க.
ம்.
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல பெரிய ஆச்சரியமா இருந்தது.
ம்.
அப்போ ப பள்ளிக்கூடங்கள் ஆறு கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சுட்டு இருந்தோம் அந்த காலகட்டம். இப்ப நான் நினைச்சு பாக்குறேன், அப்போ எவ்வளவு வருட உழைப்புக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அந்த உயரத்தை அடைஞ்சார். இன்னைக்கு வந்து திடீர்னு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் கழிச்சு காமராஜர் தான் என் கொள்கை தலைவர்னா எல்லாரும் காமராஜர் வாக்காளர்கள், ஆதரவாளர்கள், இல்லை அவரை அவரோட அவரை பெரிய உயரத்துல வச்சு பாக்குறவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அது என்ன பாலிசின்னு எனக்கு தெரியல. அது இது எம்ஜிஆருக்கும் பொருந்துங்க, ஜெயலலிதாமாவுக்கும் பொருந்தும், அண்ணாவுக்கும் பொருந்தும், அவர் சொல்ற எல்லாருக்கும் பொருந்தும், பெரியாருக்கும் பொருந்தும். அப்போ கொள்கை தலைவர்கள் சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா அவங்க மறைஞ்சிட்டாங்க. அவங்க வந்து உயரத்துல வச்சு தமிழ் மாநிலம் பார்க்குது. பெரியாருக்கே ஓட்டு வங்கின்னு கிடையாதுங்க. பெரியார் கொள்கைகளை சொன்னார். அவரு ஒரு காலத்திலையும் தேர்தல் நின்னதே கிடையாது. சொல்ல போனா அறுபத்தேழு வரைக்கும் அவர் திமுக எதிர்ப்பாளர். அது சரியான பாதை இல்லை. ஆனா அவர் என்னமோ அந்த பாதையை எடுத்து வச்சிருக்காரு. ஒரு வகையில என்னன்னா அது திருப்பியும் தமிழ்நாட்டுல இருக்கிற திராவிட அரசியலை தான் மகிமைப்படுத்தும், உங்களை மகிமைப்படுத்தாது, விஜயை மகிமைப்படுத்தாது, திராவிட அரசியலை மகிமைப்படுத்தும். அதுல விஜய்க்கு பெர்சனலா என்ன அரசியல் அனுகூலங்கிறது அவர் யார் அந்த ஐடியா கொடுத்தாங்க அதெல்லாம் எனக்கு உண்மையிலே புரியல. ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் தான், ஸ்டார், அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு வெற்றி கிடைக்கலன்னா இன்னைய தேதிக்கு அவருக்காக செலவு பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருமே ஓஞ்சு போயிடுவாங்க.
ஓ குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு சீட்டு கிடைக்கணும், பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு கிடைக்கணும்.
ம்.
அது டால் ஆர்டர், சாமானிய விஷயம் கிடையாதுங்க அப்படி ஜெயிக்கிறதெல்லாம். தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ரெண்டு பெரிய கட்சி இருக்கு, அவங்கள தாண்டி நீங்க வரணும். அப்போ விஜய் வந்து அவரோட நிறைய மாத்தணும் அவரு. அது அவர் மாத்துற மாதிரி தெரியல. இன்னொன்னுங்க, இங்க பாலிடிக்ஸ் எப்படின்னா, இப்போ ஒருத்தன் ஊர்ல இருந்து கிளம்பி வருவாங்க, பஸ்ஸை பிடிச்சி வருவான், ஒன்றியத்துல தான் இருப்பாரு அவரு. நேரா தலைவர் வீட்டுக்கு வந்துருவான். வந்த உடனே அவனை வரவேற்பர்களை உட்கார வைக்கணும், டீ காப்பி கொடுத்து உபசரிக்கணும், சாப்பிட்றீங்களா அண்ணான்னு கேட்கணும். தலைவர் ஒன்பது மணி பத்து மணிக்கு வந்து பார்த்தாலும் பரவாயில்ல, அவன் வெயிட் பண்ணுவான், பேப்பர் படிச்சுட்டு இருப்பான். வரவேற்பு நீங்க எல்லா வரவேற்பர்களையும் இதை நீங்க பார்க்கலாம். அவர் தலைவர் வந்தோடனே அவரு என்னப்பா எப்படி இருக்க, என்ன ஏது, அவன் எப்படி இருக்கான், இவன் எப்படி இருக்கான்னு கேட்டுக்கிட்டு, அதாவது இந்த டயலாக் இருக்கு இல்லைங்களா, ஒன் டு ஒன் டயலாக், இது வந்து அரசியல்ல முக்கியம். விஜய்கிட்ட அது முடியுமா? அங்கதான் கதவை அடைச்செல்லாம் வச்சிருக்காங்க. பனையூர் ரெண்டு கதவையும் சாத்தி வச்சிருப்பாங்க. இங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கணுங்க. அரசியல்னாலே பேசிக்கிட்டே இருக்கணும். நீங்க போன்ல கூட வரமாட்டீங்க, இங்க எப்போ போன் அடிச்சாலும் பேசணும். அதுலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஆடியோ லீக் வரும் திடீர்னு. சேகர் பாபுட்ட யாராவது பேசுவாங்க, அவர் எதையாவது ஒன்று சொல்லுவாரு, அவன் அதை ரெக்கார்ட் பண்ணி நிறைய ஆடியோ லீக் வருது இல்லைங்களா? ஏன் வருது? ஏன்னா அவங்க யார் போன வேணாலும் எடுத்து பேசுவாங்க. இப்ப நான் வந்து அன்னோன் நம்பர் எடுக்க மாட்டாங்க, ஏன்னா நான் வந்து ரெகுலர் அரசியல்வாதி கிடையாது. அப்போ ஆடியோ லீக்னு ஒன்று இருக்கு. எனக்கும் சொந்த கருத்தெல்லாம் உண்டு. நீங்க அப்படி கேட்டீங்கன்னா, ஃபோனில் கேட்டீங்கன்னா நான் சொல்லிடுவேன். அப்புறம் அதை நீங்க ரெக்கார்ட் பண்ணி போட்டீங்கன்னா அது எனக்கு தான் அகேன்ஸ்டா இருக்கும். ஸோ நான் அவாய்ட் பண்ணிடுவேன். அரசியல்வாதியும் அவாய்ட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஆள் வேணும் பேசுறதுக்கு. அப்போ விஜய் விஜய்கிட்ட நீங்க ஃபோனில் எப்படி பேசுவீங்க சொல்லுங்க? அந்த இடம் வந்து வீக் பாயிண்ட். அது சினிமா ஸ்டார் பாலிடிக்ஸே அதாங்க. ஜெயலலிதா மாட்டா நான் அதே பாலிடிக்ஸ் பார்த்துருக்கேன். ஐவரி டவர் பாலிடிக்ஸ், தந்த பெரிய உயர கோபுரத்துல இருந்துக்கிட்டு தான் பார்ப்பாங்க அவங்க. எனக்கு தெரிஞ்சு அது பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்றைய தேதிக்கு நாலு முனை போட்டி உறுதி. பிப்ரவரி மாதம் ஐந்தாவது முனை ஒன்று தோன்றிவிடும் என்பது என் கருத்து.
Okay sir. Sir, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். பொதுவாகவே இங்க தமிழக அரசியல் ஒரு எமோஷனலான அரசியல். நீங்க மத்த எங்க வேணா பாலிடிக்ஸ் பண்ணலாம், ஆட்சியை பிடிக்கலாம், அதெல்லாம் வேற மாதிரியான அரசியல். ஆனா தமிழகம் is something different from all other states of India. அதை நீங்களும் அக்செப்ட் பண்ணிப்பீங்கிற நம்பிக்கையில இந்த கேள்வியை கேட்கிறேன். ஆஹ் இங்க வந்து யாரு ஜெயிக்கணும் அப்படின்னு மக்கள் ஓட்டு போடுறதை விட இவங்க ஜெயிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மக்கள் ஓட்டு போட்டதுதான் இந்த கடந்த கால வரலாற்றுல அதிகம். ஓகேங்களா? ஆஹ் அப்படி இருக்கும்போது இப்போ இதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் பெருசா இருக்கு. இல்ல ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக இது வரைக்கும் பண்ண நரேட்டிவ்ல இவங்க நல்லா பண்ணிருக்காங்கப்பா, நரேட்டிவ் நல்லா செட் பண்ணிருக்காங்கப்பா, அது அதிமுகவோ திமுகவோ யாரா வேணா இருக்கலாம், இல்ல ஒரு பர்டிகுலர் பர்சன் நீங்க அப்படின்னா யார சார் சொல்வீங்க? சோ ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுல நீ முன்னாடி ஊடகங்கள் அதை திறம்பட செய்தன, இப்போது எதிர்கட்சி தலைவராக இல்லைன்னா எதிர்க எதிரில இருந்து அதை அரசியல் செய்வது யாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
எனக்கு தெரிஞ்சுங்க, திமுக திமுகவோட ஓட்டு வங்கி இல்லை ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி மீதான விமர்சனம் நூறு பேர்கிட்ட கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் அறுபது பேர் இல்லை அறுபத்தஞ்சு பேர் எதிர்ப்பாக தான் பேசுவாங்க இல்லையா?
ம்.
நூறு பேர்கிட்ட கேளுங்க, அறுபத்தஞ்சு பேர் அதிருப்தியை தெரிவிப்பாங்க, எதிர்ப்பாக பேசுவாங்க. அப்படின்னா ஜென்ரலாக என்ன பெர்செப்ஷன் வரும்னா ஆளுங்கட்சியை எல்லாரும் எதிர்க்கிறாங்கிற பெர்செப்ஷன் வரும். ஆனால் ப்ராக்டிக்கலாக அது எப்படி நான் பார்ப்பேன் அப்படின்னா முப்பத்தஞ்சு பேர் ஆதரிக்கிறாங்கன்னு பார்ப்பேன். அப்படின்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஆதரவு. அப்படின்னா அதிகமான முனைகள் தோன்றுனா முப்பத்தஞ்சு பர்சன்ட் வச்சு தான் ஜெயிச்சிடலாமே. இங்க ஃபர்ஸ்ட் யாரு ரன்னருங்கிறதுக்கு ரன்னருக்கு தான் ஒண்ணுமே கிடையாதுங்களே. இங்க வின்னர் டேக்ஸ் ஆல். நூறு ஓட்டு பதிவாகுது, நான் முப்பத்தஞ்சு ஓட்டு எடுத்துடுறேன், நீங்க முக்கிய முக்கிய முப்பத்தோரு ஓட்டு தான் எடுக்கிறீங்க, என்ன பிரயோஜனம்? இந்த இடம் வந்து நம்ம பாலிடிக்ஸ்ல நம்மகிட்ட ப்ரொபோஷனல் ரெப்ரஸன்டேஷன் சிஸ்டம் இல்லை. மற்றபடி எமோஷனல் பாலிடிக்ஸ் தான். இப்போ மோடி அவர்கள் பீகார்ல என்ன சொல்றாரு, என் தாயை பழித்தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன்? அது ஒரு எமோஷன் தான். அது எப்படி எமோஷனல் பாலிடிக்ஸ் இல்லாம எந்த ஸ்டேட்ல பண்ண முடியும்? ஒண்ணுமே இல்லை. இப்போ புஜ்பால் மகாராஷ்டிரால ஓபிசி பாலிடிக்ஸ் திருப்பியும், அதாவது ஹைதராபாத் காலத்துல நிஜாம் காலத்துல மராத்தாக்கள் ஹைதராபாத் கெசட்ல வந்து அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியா இருக்காங்க. இப்போ வந்து போராட்டம் நடத்தின பிறகு அப்படி ஹைதராபாத் கெசட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல யாரெல்லாம் வந்து யாரோட அப்பாக்கள்லாம் வந்து அந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருக்காங்களோ அவங்களாம் மராத்தாஸ், அவங்களுக்கு வந்து நாங்க வந்து ரிசர்வேஷன் பெனிஃபிட் கொடுப்போம்னு கவர்மெண்ட் அறிவிக்குது. நாற்பத்தெட்டு பேர் இப்போ எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டில் நான் படிக்கும்போது வந்துங்க மெட்ராஸ் ஸ்டேட்டு தான், ஒரிசா எல்லாம் சேர்ந்தது தான். அப்போ ஒரு கெசட் வந்திருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பல ஜாதிகள் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்க ஜாதி கூட அப்போ முற்படுத்தோராக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. அப்போ என்ன பாலிசி இது? டக்குன்னு புஜ்பால் என்ன சொல்றாருன்னா, அது எப்படி நீங்க பண்ண முடியும், இப்போ வந்து வேற, நாங்க வந்து ஏன்னா அவரோட ஒரு கம்யூனிட்டி அதுல பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது, அவரோட ஓட்டு வங்கி. அந்த எமோஷனை தான் அவர் அப்ளை பண்றாரு. யார் புஜ்பால்? மகாராஷ்டிரா மந்திரி சபையில ஒரு முக்கிய மந்திரி. கவர்மெண்ட் கவர்மெண்டோட ஆர்டரை அவர் எதுக்குறாருங்க, சொந்த கவர்மெண்டோட ஆர்டரை. ஏன்? எமோஷனல் பாலிடிக்ஸ் தான். எமோஷனல் இல்லாம பாலிடிக்ஸ் கிடையாது. அதெல்லாம் சரிதான். அதே மாதிரி ஒரு கட்சியை தோக்கடிக்கணுங்கிற மனோபாவம் கண்டிப்பா உண்டு, எல்லா மக்களுக்கும் உண்டு. அதையும் தாண்டி அந்த கட்சி எப்படி வெற்றி பெறுது அப்படின்னா பிளவுபடுத்துதல் மூலமா தான். ஜெயலலிதாமாவே ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்படிதான் ஜெயிச்சாங்க.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை அது வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ் குறித்தான ஆ முதல் அக்கு வரைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய இன்டெப்தான நிறைய விஷயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்தினீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கள நிலவரம், மக்கள் நிலவரம், அதை தாண்டி அரசியல் கட்சிகள் தலைவர்கள் வந்து மக்களை எப்படி அணுகுறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.